ரஹ்மான் ரஹீம். இன்றைய தலைப்பு அல்லாஹுவின் அழகிய திருநாமங்களில் ஒன்றான அல் ஹமீது. இதனுடைய பொருள் புகழத்தக்கவன். புகழுக்குரியவன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை. அவனை புகழ்வதற்கு நம் நம்முடைய நாவு மிகவும் சுத்தமானதாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருப்பதற்கு திக்குவாய் அகல வேண்டும் என நினைப்பவர்கள், பிறவியிலேயே பேச்சு திறன் அற்றவராக இருப்பவர்கள், வாய் பேச இயலாதவர்கள், சிறிது பேச முயற்சி செய்பவர்கள் ஆகிய அனைவரும் இந்த அல்லாஹ்வின் திருநாமங்களில் ஒன்றான அல் ஹமீது புகழுக்குரியவன் என்பதனை ஒரு நாளைக்கு தொண்ணூற்றி ஒன்பது தடவை ஓதி வர வேண்டும். அவ்வாறு ஓதி வந்தால் அல்லாஹு தாலா நம் இயல்பாக பேசும் வாய்ப்பை அவனுக்கு அளிக்கிறான். இது நம் முழு நம்பிக்கையுடனும் முழு இக்லாசுடனும் அல்லாஹுவின் மீது நம் இந்த பெயரை கூறி நாம் அழைப்போமானால் நிச்சயமாக இதில் நம் மாற்றத்தை நாம் காணலாம். இதை நாம் அதிகமாக ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு செல்வத்திலும் பரக்கத்திலும் அதிகப்படுத்தி தருகிறான். நம்முடைய வருமானத்தில் மிகுந்த பரக்கத்தையும் கொடுக்கிறான். ஆகையால் நாம் இந்த புகழுக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்பதனை அல் ஹமீது என்பதனை தொண்ணூற்றி ஒன்பது தடவை நாம் ஓதி வர வேண்டும். அவ்வாறு ஓதி வந்தால் பிறவியிலேயே ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் கூட தீர வாய்ப்புள்ளது. இன்ஷா அல்லாஹ். தலைப்பு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.